போச்சுங்க. யாரும் கட்டிக்கிற துணி தாங்க, கட்டிக்கிற துணி தான் மீதி.
விழுப்புரம் மாவட்டம் அரகண்டநல்லூர், மணமுண்டி, தென்பெண்ணை ஆறு மற்றும் துறிஞ்சல் ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக வெள்ளம் ஊருக்குள் புகுந்ததால் சுமார் 2000 குடும்பங்கள் கடுமையாக பாதிப்படைந்துள்ளது. கடந்த 4 தினங்களாக கடும் வெள்ளப்பெருக்கில் அவதிப்பட்ட மக்கள் தற்போது மழைநீர் மெல்ல மெல்ல வடிய தொடங்கியுள்ளது. என்னதான் மழை வெள்ளம் வடிந்திருந்தாலும் ஒண்ணுமே இல்லாமல் எங்களால் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப முடியவில்லை என்ற கதறல் சத்தம் ஒருபுறம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. மேலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சரியான உணவுகள் வழங்கவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
அன்றாட கூலிங்க. நாங்கள் போனாதான் ஜீவனம், இல்லைன்னா இல்லை. ஒன்று கூட இல்லைங்க சார். ஒரு துணிமணி கூட கிடையாது. சும்மா வெத்தா வெளியில் உக்காந்துக்கிறோம், அவ்வளோதான். உள்ளேயும் போக முடியாது, வெளியே வர முடியாத உக்காந்துன்னு கிடக்குறோம்.
குறிப்பாக வெள்ளத்தால் சூழ்ந்த வீடுகள், வீட்டில் இருந்த பொருட்கள் அனைத்துமே வெள்ளத்தில் அடித்து சென்றுள்ளதால் பொதுமக்கள் முற்றிலுமாக பாதிப்படைந்துள்ளார்கள். மேலும் பல இடங்களில் எந்த ஒரு நிவாரணப் பொருட்களும் கிடைக்கவில்லை என பொதுமக்கள் பலரும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் பல இடங்களில் சில மக்களின் வீடுகள் அடித்து செல்லப்பட்டுள்ளதாலும் உடுத்த உடை போன்ற எதுவுமே இல்லாத நிலையில் வெளியிலே அப்படி உட்கார்ந்து இருக்கிறோம், என்ன பண்றதுன்னு தெரியல, சுத்தமா எல்லாமே போயிடுச்சு, கட்டிக்கிற துணி மட்டும்தான் மிச்சம் என பல பகுதிகளில் பொதுமக்களின் அழுகுரல் கேட்டுக்கொண்டே இருக்கிறது.